முன்னாடி 84 உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு இறந்துட்டார். விவசாயி உடைஞ்சாச்சு, ஒற்றுமை இல்லை, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது முடிவுன்னா தடையை போட்டான். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆக நாம ஒற்றுமையாக இல்லை, நாம விழிப்புணர்வாக இல்லை. நம்ம மீது சதிகள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, நமது உணவு விஷமாக்கப்பட்டிருக்கிறது, நம்ம ஒற்றுமை உடைக்கப்பட்டிருக்கிறது, அது உண்மை. ஆனா நாம விழிப்புணர்வா இருந்தோமா அது நடந்திருக்குமா? விஷத்தை கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டுருவோமா? ஆனா அந்த உணவை விஷமாக்கிட்டாங்க. இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்ல, இன்னைக்கு உணவு விஷம்னு தெரியுது, டாஸ்மாக் தமிழ்நாட்டை அழிக்குதுன்னு தெரியுது, எத்தனையோ அழிக்குதுன்னு தெரிஞ்சாலும் நாம் அதை பத்தி கடந்து போயிட்டே இருக்கிறோம், அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாற்றத்தை யார் உருவாக்க முடியும்? விவசாயிகளை தவிர வேற யாராலும் உலகத்துல மாற்றத்தை உருவாக்கவே முடியாது. விவசாயிகள் சரியா இருந்தாங்கன்னா, விழிப்புணர்வா இருந்தாங்கன்னா அந்த நாடு சரியா இருக்கும். விவசாயிகள் கிட்ட விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா கண்டிப்பா எந்த நாடுமே உருப்பட்டத சரித்திரமே கிடையாது. ஆக விவசாயிகளாகிய நாம ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லயும் பல முறை நான் கேட்பேன், நிறைய கூட்டங்கள்ல கேட்பேன். இந்த பச்சை துண்டை போட்டதாலே வந்து வந்து கேட்பாங்க, எங்கீங்க விவசாயி வர்றாங்க, யாருங்க வர்றா, ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு. 10 பேர் சேர்ந்து நிற்போம், 10 பேர் சேர்ந்து நின்னா ஒற்றுமை. அந்த 10 பேரையும் தனித்தனியா கேட்டாங்க என்ன சொல்லுவாங்க? ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை. இப்ப அந்த வார்த்தையை உடைச்சு காட்டணும்ல, டிசம்பர் 28 50,000 பேரை கூட்டணும்ல. எஸ், இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, அதற்கு முழு காரணமும் அந்த பெருமையும் உங்களைத்தான் சாரும், பெருமை உங்களைத்தான் சாரும். அவ்வளவு தூரம் ஒவ்வொரு கிளையிலிருந்தும் ஒன்றியத்திலிருந்தும் மாவட்டத்திலிருந்தும் எல்லாம் 1000, 1500, 2000 ரூபாய் பஸ் வச்சு மாநாட்டுக்கும் நன்கொடை கொடுத்து யோசிச்சு பாருங்க, இந்த நிகழ்வு எங்காவது நடந்திருக்கா? வந்த செலவு, மாநாட்டுக்கு செலவு, இவ்வளவும் செஞ்சு ஒரு 50,000 பேர் வந்து அமைதியாக கலைஞ்சு ஒரு சேர உடையில ஒரு நாற்காலி உடையில போட்டிருந்த சேர கூட கலையில, அவ்வளவு ஒழுங்கா இருந்துச்சு. இது போன்ற ஒழுக்கமான சமூகத்தால், அமைப்பால், மக்களால் மட்டும்தான் மாற்றத்தை உருவாக்க முடியும். யாருடைய பதவிக்காகவோ பணத்துக்காகவோ உருவாக்கப்படவில்லை. எந்த காலத்துக்கும் அப்படி போகவும் போகாது. இந்த விவசாயியுடைய வருமான முன்னேற்றத்திற்காக, வாழ்வாதாரத்திற்காக, சுயமரியாதை பாதுகாப்பதற்காக, இந்த நாட்டில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமைப்புடைய முக்கிய நோக்கமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆக நீங்க விவசாயிகளுக்கு பணி செய்வது என்பது இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய பணிக்கு ஒப்பானது. அதை விட வேறு மேலான பணிகளே உங்களுக்கு கிடையாது. இன்னைக்கு பனையேறிகள் வர்றாங்க, உங்களுக்கு சுயமரியாதையில் அவங்க தாக்கப்படுறோம்னா பனையேறிகளோடு சேர்ந்து நாம் தோழர்களாக நிக்கிறோம். இன்னைக்கு பனையேறிகள் எங்கெங்க பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனை வருது. அடுத்த நிமிஷம் நம்ம கல் போராட்டக்குள்ள ஒரு அசோக் போன் வருது, அவரே பிரச்சனை சமாளிக்கிறார். முடியாட்டி அடுத்த நிமிஷம் அங்க இருக்கிற மாவட்ட செயலர்கிட்ட பேசுறாரு, அங்க போறாங்க, நிக்கிறாங்க. அந்த தர்மபுரியில கல் புடையல் நடத்தி ஒரு குழந்தைக்கு கொடுக்கிறோம். கல் உணவு என் குழந்தைக்கு நான் கொடுக்கிறேன், உனக்கு என்றா பிரச்சனை? எவனோ ஒருத்தன் சென்னையில இருந்து பார்த்து ஒரு புகாரை போட்டு அந்த புகார் வந்து ஒரு பையனை கொண்டு அந்த போட்டோ நிக்கிற பையனை கொண்டு ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க. 200 பேர் திரண்டு போய் நிக்கிறாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாம். ஸ்டேஷன் முன்னாடி குடத்துல கொண்டு போய் கல் வச்சிருக்கிறாங்க. கல் வச்சதுக்காக ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போறாங்க. ஆனா ஒருபோதும் அங்க இருக்கக்கூடிய பனையேறிகள் அஞ்சவே இல்லை. நீ என்ன வேணா போடு, வழக்கு போடுறைய போடு, ஜெயில் எல்லாரையும் போடு, எல்லாரும் தான் கொடுத்தோம், எல்லாரும் என் குழந்தை கல்லு கொடுக்குறேன்னு என்ன பண்ணிருவேன்னு கேட்டாங்க. இதுதான் உரிமை போராட்டம். இதுதான் உரிமை போராட்டம். என்ன வழக்கு நீ என்ன போட்டுருவ? சிறைக்கு போயிட்டு வந்தாங்க நம்ம திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகிகள். அவங்களுக்கு வாழ்த்தும் போது நம்ம தலைவர் ஐயா சொன்னாங்க, சிறை ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு சொன்னாங்க. சிறை ஒரு பள்ளிக்கூடம், சிறையில ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் அந்த நம்ம சுதந்திர போராட்ட காலத்துலதான் சிறையில நம்ம எல்லாரும் அந்த அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. ஏன்னா அவர்களுக்கு எதிராக நம்ம